ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முதல்ல உங்களுக்கு நான் சாரி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு எடுத்த வீடியோ இப்போ தான் போடுறேன். கொஞ்சம் அப்படியே டைம் இல்லை, சரியாக வீட்லேயே வேலை சரியாக போயிடுச்சு, அங்கே இங்கே அலைஞ்சதில். அதனால தான் இப்போ லேட்டாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. தீபாவளிக்கு வந்து நாங்கள் அதிரசம் செஞ்சோம். என் பொண்ணு ஹாஸ்டலில் இருக்காள், அவள் வந்து எங்கள் அம்மாட்ட அதிரசம் செஞ்சு தாங்கன்னா, எனக்கு அதிரசம்லாம் செய்ய தெரியாது. அதனால் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து நான் எல்லாம் மாவெல்லாம் வீட்டிலேயே மிக்சிலேயே அரைச்சி கொடுத்துட்டேன். அம்மா கிண்டி அப்பாவும் கிண்டி செஞ்சு வச்சுட்டாங்க. ஒரு 2 நாள் முன்னாடியே செஞ்சு மாவெல்லாம் அதிரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு தீபாவளிக்கு மொதல் நாள் சுட்டு பார்த்தோம், கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது முறுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் முறுக்கு தான் சுட்டேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்ஸில் நாங்கள் எப்போவுமே எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் சாமி கும்பிட்றதுக்கு, தீபாவளி அன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருவோம். அதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் எடுத்து டேஸ்ட்டே பார்ப்போம். அதனால் அப்பப்போ செஞ்ச உடனே அந்த பாக்ஸில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். அடுத்து நான் முறுக்கு, எனக்கு எப்போவும் முறுக்குனா ஈஸி தான். நானே பிணைஞ்சு புழிஞ்சு சுடுறதுக்கு மட்டும் என் பொண்ணு, என் ஹஸ்பண்ட் எப்போவும் மாமா வந்து புளிவார். இந்த தடவை அவர் புளியலை. இந்த தடவை என் பொண்ணு நான் புளிஞ்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் புளிய ஆரம்பிச்சிட்டா. அவள் புளிஞ்சிட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஐயோ எனக்கு கால் வலிக்குது முடியலை அப்படின்ட்டா. அப்புறம் எங்கள் அம்மா நாங்கள் மாற்றி மாற்றி செஞ்சு எப்படியும் முறுக்கு சுட்டு முடிச்சிட்டோம். முறுக்கு சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வருஷம் வருஷம் தீபாவளி அப்படின்னாலே பாதுஷா செய்வான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் இருந்தப்போ எங்களுக்கு பாதுஷா செஞ்சு கொண்டு வருவான், குலோப்ஜாம் செஞ்சு கொண்டு வருவான். இந்த தடவை சரி நம்ம ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அம்மா போடும்போதே சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட் டைம் செய்கிற கொஞ்சமாக செய், நிறையா செய்யாத அப்படின்ட்டு. சரி எனக்கும் டவுட்டாக இருந்துச்சு, நம்மளும் ஃபஸ்ட் டைம் செய்கிறோமே கொஞ்சமாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு 15 தான் வந்துச்சு, 15 உருண்டை தான் வந்துச்சு. சரி செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நல்லா வரணுமே நல்லா வரணுமே பயந்துகிட்டே தான் செஞ்சேன். பரவாயில்ல நல்லா வந்துருச்சு ஃபஸ்ட் டைம் செஞ்சப்பே. பாதுஷா ரொம்ப ஈஸி தான், இதே மாதிரி தான் இருக்கும் போல் எல்லா ஸ்வீட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். செஞ்சதெல்லாம் ஓகே, வந்ததெல்லாம் ஓகே. ஆனால் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஜீனி பாகு மாதிரியே, ஜீனி பாகு அப்படியே மேலே தெரிஞ்சிச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனால் அதுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சிஸ்டர் சொன்னாங்க, அவங்க நம்ம நான் எங்களோட காலத்துலலாம் வந்து பாதுஷா இப்படி தான் இருக்குமா, இப்போ தான் வர வர அது தெரியறதில்ல, அதுக்கு முன்னாடி அந்த ஜீனி பாகு தெரிய தான் செய்யும் நம்ம சாப்பிடும் போதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மறந்து போச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் நண்டு கிரேவி வச்சுருந்தோம், சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம், சிக்கன் ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் வச்சுருந்தோம். அதை சாயந்தரமாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நைட்டுக்கு சிக்கன் 65 செஞ்சு சிக்கன் கிரேவி கொஞ்சம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மிச்சம் இருந்தது தான் எனக்கு, அதை தான் நான் இப்போ வீடியோவில் காமிச்சேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிக்கன் கிரேவி நண்டு கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிட்டோம். தீபாவளிக்கு மொதல் நாளே எங்களுக்கு எல்லாம் என்வி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என் மாமனார் வீட்லனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு மொதல் நாள் மத்தியானத்துலேருந்தே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
நான் மதுரையில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்றைக்கி நடுராத்திரியில் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நைட்லேருந்தே கறிக்கடையெல்லாம் ஆரம்பிச்சிடும், திறந்து வச்சுருப்பாங்க மதுரையிலலாம். இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. இங்கே எப்பயும் போல் இங்கேயும் திருச்சிலையும் பார்த்துருக்கேன், நடுராத்திரிலாம் திறந்து தான் வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து மொதல் நாளே வாங்கிட்டோம். அடுத்து மறுநாள் சாமி கும்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் குட்டீஸ்லாம் அண்ணன் பிள்ளைங்கள்லாம் வந்த பிறகு தான் தீபாவளி எங்களுக்கு. அது வரைக்கும் அமைதியாக போகும் வீடு. பிள்ளைங்க வந்து களை கட்டினா தான் நமக்கு ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் அந்த வடை எங்கள் வீட்டு ஸ்பெஷல் காரா வடை செஞ்சோம். ஆக்சுவலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த காரா வடைக்கும் சிக்கன் குழம்பு. காலையில் திரும்ப சிக்கன், மத்தியானத்துக்கு மட்டன் குடல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிரியாணிக்கு மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தோம். குடல் வேறு இந்த தடவை என் பசங்க குடல் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, குடல் வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் குடல், காலையில் இட்லிக்கு சிக்கன் குழம்பு, காரா வடை இதெல்லாம் செஞ்சுருந்தோம். அந்த காரா வடைக்கு சாப்பிட்டோம் பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் கடைசியில் லாஸ்ட்டாக வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றோம். அந்த காரா வடை வந்து ஆக்சுவலாக பெருசாக போடுவாங்க எங்கள் தாத்தா இருக்கும் போதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்களேன், நாய் ஓடுதா சொல்கிறேன். எங்கள் தாத்தா இருக்கும்போதெல்லாம் அந்த வடையை பெருசு பெருசாக தான் போடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பெருசாக போடுறத விட குட்டி குட்டியாக போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். நான் உட்காந்து எங்கள் மெனக்கட்டு அதை உட்காந்து குட்டி குட்டியாக போட்டு செஞ்சுட்டு இருப்பேன். அம்மா பெருசாக போட்டு வேலையை முடிச்சுட்டு வாடின்வாங்க. எனக்கு அதை பார்க்க அழகாகவும் இருக்கும், சாப்பிடவும் ஆசையாக இருக்கும், நிறையா சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக தான் போடுவேன். இந்த வெடி வைக்க ஆரம்பித்தோம்னே எல்லாம் காலைல சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வெடி வைக்க போயாச்சு. மத்தியானம் பகல் வெடிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு வெடி வைக்க ஆரம்பிச்சோன்னே பாருங்கள், தெருவில் இருக்க நாயெல்லாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், நாய், குருவிகள், பறவைகள் எல்லாம் பயந்து ஓடுதுங்க. அந்த நாயெல்லாம் அந்த தெருவுக்கும் இந்த தெருவுக்கும் அந்த ஸ்ட்ரீட்டுக்கும் ஓடுது. சரி எனக்கு ஒரு வெடி குடுறா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் வெடி வச்சோம். நானும் என் பையனும் தான் வெடி வைக்கும்போது கூடவே இருந்தோம். ஏன்னா அண்ணன் பிள்ளைங்க குட்டீஸு மூணும் அதுங்க விளையாடும் போது அது வெடி வைக்கும்போது கூடயே நம்ம பத்திரமா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அதனால எங்கள் அம்மாவும் என் பொண்ணும் தான் பிரியாணி செஞ்சாங்க மத்தியானம். காலையில் வேலையெல்லாம் நாங்கள் முடிச்சிட்டோம். நான் செஞ்சுட்டேன் அந்த வடை இதெல்லாம் செஞ்சாச்சு. அதனால் மத்தியானம் அவளும் அம்மாவும் சேர்ந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா என் பையனை நம்பி வெடி வைக்க விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குட்டீஸ் ஏதாவது பட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம கவனமாக பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே இருந்து அவங்க நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெடி வச்சு வச்சு எனக்கும் என் பையனுக்கும் பேக் பெயினே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு போய் வைக்கிறதுக்குள்ளே பயப்படுறாளுங்க, பயமாக இருக்குது பயமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பயந்து ஓடிடுறாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பையனுக்கு அம்மா தான் ஊட்டி விட்றாங்க. அவனுக்கு பாருங்கள் கையில் கட்டு போட்டிருக்கு. ஸ்கூலில் ஃபுட்பால் விளாண்டாங்க. ஃபுட்பால் விளாடும்போது அவன் கையில் கேட்ச் பிடிக்கும்போது கையில் பட்டுருச்சு. அதனால் ஒரு மாதம் பிள்ளை கட்டு போட்டுருந்தான். ஒரு மாதமாக எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். சும்மாவே அவன் எப்போயுமே ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவான். எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா 12th படிக்கிற நேரம் இப்படி ஆயிடுச்சே கையில் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தீபாவளி டைம் வேறு, அது வேறு ரொம்ப கவலையாக இருந்துச்சு.
அப்புறம் எப்படியோ ஒரு மாதம் ஓடி கையும் சரி பண்ணிட்டான். என் பொண்ணு குலோப்ஜாம் செஞ்சிருந்தாளா, வெடி வச்சுட்டு இருக்கும்போதே வந்து சரி ஊறிடுச்சா எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு வந்தேன். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி திரும்ப நைட் வெடியெல்லாம் வைக்கலாம் வாங்கத்த வாங்கத்தப்பா. எங்கள் அண்ணன் பசங்களுக்கு வெடின்னா அவ்வளோ ஆசை. அது ரெண்டு குட்டீஸ், கடைசி குட்டீஸ் இருக்கே, அத்தை வெடி வைக்கலாம் வெடி வைக்கலாம் வாங்க வாங்கன்னு ஒரே டார்ச்சர் பண்ணிடுவாளுங்க. சரி வாங்கடின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். வெளியே போய் வைக்கும்போது ஒரு செகண்டில் வைக்கிறதுக்கு முடியல, பயந்துட்டு ஓடி வந்து ஓடி வந்து வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சுக்குவாங்க. தீபாவளி எங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக போச்சு. அண்ணன் பிள்ளைங்க இருந்தால் தான் எங்களுக்கு ஜாலி, இல்லாட்டினா ஜாலியெல்லாம் கிடையாது. என் பசங்கள்லாம் பெரிய பிள்ளை ஆயிடுச்சுங்க, அதுங்களுக்கெல்லாம் இப்போ வெடி வைக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. சரி பிள்ளைங்களுக்காக வந்து வைக்கணுமே பிள்ளைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறது தான் என் பையனும் என் பொண்ணும்லாம். அதுக்கப்புறம் என் பொண்ணு 2-3 வெடி வைக்கவா வைப்பா, கடமைக்கு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வைப்பா. அதுக்கப்புறமா உள்ளே போயிடுவா. அங்கே பாருங்கள், வெடி வச்சுட்டு இருக்கும்போது திரும்ப வேறு வடை சுட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் வடை சுட்டு சாப்பிட்டு பிள்ளைங்க வந்துட்டால் எங்களுக்கு பிள்ளைங்க கூட இருக்கவே டைம் சரியாக போயிடும். அவங்களாம் வந்துட்டு நைட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தீபாவளி ட்ரெஸ் போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதுக்கப்புறம் தான் நான் தீபாவளி ட்ரெஸ்ஸே போட்டேன். எங்களுக்கு சந்தோஷம்லாம் தீபாவளியில் வெடி வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. நம்ம பிள்ளைங்க அந்த 3 குட்டீஸையும் ஜாலியாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும், அதுங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தரணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் அன்றைக்கி ஃபுல்லாக. பிள்ளைங்க வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு போனதுக்கப்புறம் தான் அடுத்து நம்மளை பற்றியே யோசிப்பேன் நான். அதுக்கப்புறமா தான் ஐயோ போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் சுடிதார் எடுத்து போட்டு ஃபுல்லாக நம்ம நைட் ட்ரெஸ்லேயே இருந்தாச்சு அன்றைக்கெலாம். அதுக்கப்புறம் பிள்ளை போனதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு சுடிதார் வச்சுருந்தேன், அதை போட்டுட்டு அப்புறமா முடிச்சாச்சு. இதுதான் எங்களுடைய தீபாவளி கொண்டாட்டம். Okay friends, bye.